ஹோட்டலில் மேஜையில் நடந்து கொள்ள வேண்டிய பழக்க வழக்கங்கள் மற்றும் முழுமையான சமுதாய ஒழுங்குமுறைக்கு படிப்படியான வழிகாட்டி. Prawin Engineering. அமைதியாக உள்ளே நுழையுங்கள். ஊழியர்களை பணிவுடன் வரவேற்று உங்கள் இருக்கை காண்பிக்கப்படும் வரை காத்திருங்கள். நாற்காலியை மெதுவாக இழுக்கவும். அமைதியைப் பேண சத்தமாக இழுப்பதை தவிர்க்கவும். மடிப்பு உங்களை நோக்கி இருக்குமாறு நாப்கினை விரித்து அதை உங்கள் மடியில் வைக்கவும். பணிவாக கட்டளையிடுங்கள், கூச்சலிடாமல் தெளிவாக பேசுங்கள். இடது கையில் முட்கரண்டியையும் வலது கையில் கத்தியையும் பிடித்துக் கொள்ளுங்கள். உணவை கவனமாக வெட்டி அழகாக சாப்பிடுங்கள். சூப்பை அமைதியாக பருகி சிந்துவதைத் தடுக்க உங்கள் உடலில் இருந்து ஸ்பூனை விலக்கி வைக்கவும். உங்கள் நாப்கினைக் கொண்டு உங்கள் வாயை கவனமாக துடைக்கவும். முகத்தை துடைக்க அதை பயன்படுத்த வேண்டாம். மற்றவர்களிடம் கை நீட்டுவதற்கு பதிலாக உப்பு அல்லது மிளகுத்தூளை கொடுக்க யாரையாவது கேளுங்கள். ஒவ்வொரு முறையும் கண்ணாடி டம்ளரில் ஒரே இடத்திலிருந்து பருகவும். கண்ணாடி டம்ளர்கள் சத்தமிடுவதை தவிர்க்கவும், குறிப்பாக மெல்லிய கண்ணாடி பொருட்களுடன். உங்கள் தொலைபேசியை அமைதியாகவோ அல்லது அதிர்வுறவோ அமைக்கவும், அதை மேசையில் வைக்க வேண்டாம். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் குறித்த எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிரவீன் இன்ஜினியரிங்கில் நாங்கள் தொழில்துறை கொதிகலன்களை பராமரிப்பதில் மட்டும் கவனம் செலுத்துவதில்லை. அன்றாட வாழ்வில் ஒழுக்கம், சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதிலும் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம். நன்கு பராமரிக்கப்படும் கொதிகலன் சீரான தொழில்துறை செயல்பாடுகளை ஆதரிப்பது போல, நல்ல பழக்கவழக்கங்கள் மகிழ்ச்சியான மற்றும் மரியாதைக்குரிய வாழ்க்கையை ஆதரிக்கின்றன.
நிபுணர் கொதிகலன் சேவைகள் மற்றும் தொழில்துறை தீர்வுகளுக்கு இன்று ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு நான்கு ஐந்து என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளவும். Prawin Engineering தொழில்களை ஆதரித்தல், மக்களை மேம்படுத்துதல்.